மக்களவைத் தேர்தல் முடிந்து கோடநாட்டில் அரசு பணிகளை கவனித்துக் கொண்டிருந்த முதலமைச்சர் ஜெயலலிதா இன்று சென்னை திரும்புகிறார். நடந்து முடிந்த பதினாறாவது மக்களவைத் தேர்தலில் தமிழகம், புதுச்சேரி உள்ளிட்ட நாற்பது தொகுதிகளிலும் அதிமுக தனித்து போட்டியிட்டது. அக்கட்சியின் பொதுச் செயலாளரும் முதல் அமைச்சருமான ஜெயலலிதா தமிழகம் முழுவதும் சூறாவளி பயணம் மேற்கொண்டு அதிமுக வேட்பாளர்களுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்தார். மக்களவைத் தேர்தல் முடிந்ததும் கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி முதலமைச்சர் ஜெயலலிதா சென்னையில் இருந்து நீலகிரி மாவட்டத்தில் உள்ள கோடநாடு புறப்பட்டு சென்றார். அங்கு பதினெட்டு நாட்கள் தங்கியிருந்த அவர் அங்கிருந்தபடியே அரசு பணிகளை கவனித்து வந்தார். இந்நிலையில் மக்களவைத் தேர்தல் முடிவு வெளிவர இன்னும் இரண்டு நாட்களே உள்ள நிலையில் முதலமைச்சர் ஜெயலலிதா கோடநாட்டிலிருந்து இன்று மதியம் சென்னை திரும்புகிறார். இதற்காக கோடநாட்டிலிருந்து ஹெலிகாப்டர் மூலம் கோவை விமான நிலையம் வரும் ஜெயலலிதா அங்கிருந்து விமானம் மூலம் சென்னை திரும்புகிறார். சென்னை விமான நிலையம் வரும் அவருக்கு அதிமுக நிர்வாகிகள் சிறப்பான வரவேற்பு அளிக்க ஏற்பாடுகள் செய்துள்ளனர்.